ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு day in my life video தான். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நேற்று செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ விலாகுக்குள்ளே போகலாமா? ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு லஞ்சு பண்ணும்போது தான் வீடியோ எடுக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். லஞ்சுக்கு என்ன சமைக்க பிளான் பண்ணியிருந்தேன்னா கீரை பொரியல், சொரக்காய் பொரியல், அப்புறம் வாழைப்பூ வச்சு ஒரு பிரியாணி. முதல் நாளே வாழைப்பூவை க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ வாழைப்பூ பொரியல் பண்ணால் யாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக சாப்பிட மாட்டோம். ஏன்னா எனக்கே பிடிக்காது. கொஞ்சம் துவர்ப்பு சுவையாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிடும்போது தொண்டையிலேயே நிற்கிற மாதிரியே இருக்கும். அதே இந்த பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி நம்ம எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி ரைஸோடு போட்டு பண்ணிக்கிட்டோன்னா ஒன்றுமே தெரியாது, நம்ம சாப்பிட்றலாம். அந்த கசப்பு தன்மை அந்த மாதிரி எல்லாம் ஒன்றுமே இருக்காது. ஸோ அதனால் அப்படி தான் இப்போ பண்ணுறது. பிள்ளைங்களுக்கும் ஈஸியாக கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் இந்த கீரைங்க, இது வந்து இந்த கீரை பேர் வந்துட்டு போக்சாயின்னு சொல்லுவாங்க மலாயில். எங்கள் புரோனையில் வந்து இந்த கீரை நல்ல வெரைட்டியில் கிடைக்குங்க. டிசைன் டிசைனாக இருக்கும். நான் வந்த புதுசில், புரூனை நாட்டுக்கு வந்த புதுசில் இந்த கீரையெல்லாம் எனக்கு வாங்கவே ஒரு விருப்பமே இருக்காது. ஆனால் இப்போல்லாம் வந்துட்டு இந்த கீரை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இங்கே புரூனை நாட்டில் கிடைக்கிற உணவுகள் எல்லாத்துலேயுமே இந்த கீரை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து அந்த ஒரு கட்டு பார்த்திங்கன்னா ஒன் டாலர். நான் ரெண்டு கட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த ஒரு கட்டில் வந்து நாலு பீஸ் வந்து இருக்கும். அதை கட் பண்ணோன்னா நமக்கு நிறையாவே வரும். ஸோ இது வந்து இந்த கடுகு கீரை இருக்குது பார்த்திங்களா, அதுதான் அதுதான் நிறைய வெரைட்டியில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதை நம்ம நம்ம ஊர் ஸ்டைல் மாதிரியே வந்து நம்ம வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை இருக்குல்ல அந்த மாதிரி தான் இருக்கும். வெந்தயக்கீரை கூட கொஞ்சம் கசப்படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கீரை அப்படி இருக்காது, நல்லாயிருக்கும். கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணுங்கள். இங்கே சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் மலேசியா, சிங்கப்பூர் இந்த நாடுகள்லலாம் இந்த கீரை வந்து நல்லாவே கிடைக்குங்க. ஸோ அதை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் லைட்டாக அந்த அடியில் மட்டும் மண்ணாக இருக்கிற மாதிரி இருக்கும், லைட்டாக இருக்கும். அதை நல்லா கழுவி எடுத்துக்க வேண்டியதான். அது கொஞ்சம் தண்ணி வடியட்டும்னு அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலான்னு. கட் பண்ணக்கூட தேவையில்லைங்க, அப்படியே போட்டு கூட குக் பண்ணிவிட்டு அந்த சாப்ஸ்டிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு சாப்பிடுவாங்க. நான் வீடியோஸ்லலாம் பார்த்துருக்கேன். அப்புறம் சொரக்காய் பொரியலுக்கு நல்ல ஒரு பிஞ்சு சொரக்காய் கிடச்சிது இந்த வாரம் மார்க்கெட்டில். அதை தான் வந்துட்டு ஹாஃப் சொரக்காய் எடுத்து பொரியல் பண்ண போகிறேன். ஃபுல்லாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஹாஃப் ஹாஃப் சொரக்காயை கட் பண்ணி பார்த்ததுலேயே நிறையா இருந்துச்சு. அப்புறம் எதுக்கு ஃபுல்லாக போட்டு பண்ணிவிட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு பாதியை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பாதியை தான் நான் வந்து பொரியல் பண்ணியிருந்தேன். ஸோ வாழைப்பூ முதல் நாளே க்ளீன் பண்ணி வச்சுருந்தனால எனக்கு ரொம்ப ஈஸியாக அன்றைக்கி வேலை முடிஞ்சிருச்சு. இல்லைன்னா அதை உட்காந்து க்ளீன் பண்ணி சமைக்கிறதுக்குள்ளேயே ரொம்ப டைம் ஆயிரும். ஏன்னா பசங்களை மதியம் ஸ்கூலுக்கு வேறு அனுப்பணும் பார்த்தீங்களா. ஸோ ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே நான் எல்லா வேலையும் சமைச்சு முடிச்சிடணும். பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா பதினொன்னே ஹால்குள்ளே நான் சமைக்க முடிக்கணும். ரெண்டு மணி நேரம் கூட கிடையாது, ஒரு ஒன்றே கால் மணி நேரம் தான். அதுக்குள்ளேயே பசங்களுக்கும் நான் ஸ்நாக்ஸும் வந்து ரெடி பண்ணணும். ஸோ எல்லாத்தையும் கட கட கடன்னு பண்ணி முடித்தேங்க. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் தான் அமைதியாக வந்து உட்காருவேன். அதுக்குள்ளே அப்படியே பரபரப்பாக இருக்கும் எனக்கு. வீடியோவும் எடுக்கணும், கிச்சனில் எல்லா வேலையும் பார்க்கணும் பார்த்தீங்களா. ஸோ இப்போ வாங்க வாழைப்பூ பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் தான் பண்ண போகிறேன். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய், நெய் வந்து சேர்த்துருக்கேன். சோம்பு, பிரியாணி இலை, ஒரு அரை துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம பிரியாணி எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான், எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே வந்து கிடையாது. ஸோ நல்லா அந்த ஸ்பைசஸ்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்க போகிறோம். நான் வந்து என்ன நான்வெஜ் பண்ணாலுமே இந்த ரம்பை இலை சேர்த்துக்கிறதுங்க. ஏன்னா வீட்டில் இப்போ தாராளமாக இருக்குது ரம்பை இலை. ஒரு குட்டியோண்டு தூறு தாங்க அந்த செடி வந்து வச்சேன். இப்போ பார்த்தா என்னையை விட உயரமாக வளர்ந்து போயிட்டுருக்கு. நிறைய பிரான்ச்சஸ் அதை சுற்றி. ஒரு செடி வச்சதில் இப்போ வந்து ஒரு நூறு செடி இருக்கும் போல், அந்த அளவுக்கு வந்துருக்கு. ஏன்னா எங்கள் ப்ரூனையில் வந்துட்டு இந்த ரம்பையில் வந்துட்டு சும்மா கா காடுகளில் முளைச்சி கிடக்கும். இப்போ நம்ம காரில் போகும்போது சும்மா வெளியிலலாம் பார்த்திங்கன்னா மரங்களாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த சைடில் பார்த்தா சும்மா காட்டில் முளைச்சி கிடக்கும். அவ்வளோ ரொம்ப சீப்பாக வந்து இங்கே கிடைக்கும். மார்க்கெட்லேயுமே ஒரு டாலருக்கே நிறையா வந்து வாங்கலாம். ஸோ நான் ஒரு ஜெருடாங் மார்க்கெட் போவோம் பார்த்திங்களா, மீன் மார்க்கெட்டு, அந்த சைடு போகும்போது தோப்புகளாக இருக்கும். அங்கனக்குள்ளே ஒரு இடத்துல நிறையா கூட்டமாக இருந்தது, ரோட்டு மேலேயே இருந்தது. அங்கே தான் நான் ஒரு தூர் வந்து பறிச்சுட்டு வந்து வச்சேன். அது சூப்பராக வளர்ந்துருச்சு. அது நல்லா இப்போ எனக்கு யூஸ் ஆகுது. சூப்பு இந்த மாதிரி நான்வெஜ் ரெசிபீஸ்லாம் பண்ணும்போது இந்த இலையை லைட்டாக ஒரு ரெண்டு கட் பண்ணி போட்டோன்னா அவ்வளோ மணமாக இருக்குங்க. ஸோ வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு அதுவும் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வாழைப்பூ கிடச்சிச்சின்னா அலுப்பு பார்க்காம வாங்கி சமைங்க. நானே அலுப்பு தான் பார்ப்பேன். பட் வாழைப்பூ அவ்வளோ நல்லதாங்க பெண்களுக்கு. நம்மளோட கர்ப்பப்பை இருக்குது பார்த்திங்களா, அதுக்குள்ளே அவ்வளோ நல்லதான். நம் நமக்கு சில விஷயங்கள் தெரியாது. நான் வந்து நார் சத்து இதில் இருக்குது, ஸோ அதனால் நமக்கு டைஜஷனுக்கு நல்லது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு டாக்டர் அன்றைக்கி சொன்னாங்க, கர்ப்பப்பைக்கு அவ்வளோ நல்லது, கர்ப்பப்பை சுற்றி எந்த ஒரு பிரச்சனையுமே வரவிடாதான். ஸோ அதை பார்த்த உடனே தான் கஷ்டமே பார்க்கக்கூடாது, இனிமேல் இதெல்லாம் வாங்கி சமைக்கணும்னு வந்து தோணுச்சு. இந்த வாழைப்பூலே பார்த்திங்கன்னா இலங்கை சைடெல்லாம் துவையெல்லாம் பண்ணுறாங்கங்க. நார்மலாக நம்ம துவையல் பண்ணுவோம்ல, வெங்காயம் ஃபஸ்ட்டு வந்து இந்த வாழைப்பூவை வந்து ஆவியில் வேக வச்சுட்டு பண்ணுறாங்க. தேங்காய், அது கூட இந்த வேக வச்ச பூவு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் அதெல்லாம் போட்டு அரைச்சி பண்ணுறாங்க. இல்லைன்னா சில பேர் லைட்டாக எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காவோட போட்டு அரைக்கிறாங்க. எவ்வளோ நம் நம்மளாக யோசிக்கிறதாங்க ரெசிபீஸு. நான் நெக்ஸ்ட்டு வந்து இந்த துவையெல்லாம் பண்ணி ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணேன்னா வீடியோ போடுறேன். ஸோ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறமா அந்த வாழைப்பூவை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது போட்டுட்டு பிரியாணிக்கு நம்ம என்னென்ன மசாலா போடுவோம் அதெல்லாம் போட்டுக்க வேண்டியதான். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன், மிளகாய் பொடி கொஞ்சம், இந்த கரம் மசாலா போட்டுட்டு உப்பு போட்டுட்டு அரிசி வந்து நான் ஒரு ரெண்டு கிளாஸ் தாங்க எடுத்தேன், ஒரு குட்டி கிளாஸில். அதுக்களவுக்கு நாலு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். அது கொதிக்கட்டும்னு மூடி வச்சுட்டேன். இந்த சைடு முகில் வந்து ஸ்வீட் கார்ன் கேட்டாங்க, அதனால் ஒரு நாலு கானை வந்து வேக வச்சு மொத்தமாக எல்லாத்தையும் சாப்பிட மாட்டாங்க, பேலன்ஸ் வச்சுருப்பாங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமும் கேட்பானுங்க கார்ன் ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கான்னு. அதனால சரி மொத்தமாக வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சு வச்சேன். அப்புறம் எனக்குமே பசிச்சிச்சுன்னா நானுமே அந்த ஸ்வீட் கார்ன் சாப்பிடுவேன். ஏன்னா மற்ற ஸ்நாக்ஸு இந்த சிப்ஸு ஆயில் ஐட்டம் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கார்னு, சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சோன்னா அதில் கொஞ்சம் சாப்பிட்டோன்னா நமக்கு பசி வந்து கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ அதனாலேயே அதிகமாக அந்த கார்ன் வாங்கிடுறது. ஸோ குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம்ல, அது நல்லா மளமளன்னு கொதிச்சு வந்துருச்சு. அதில் வந்து அரிசியை போட்டுக்க வேண்டியதுதான். சைட் பை சைடு இந்த சொரக்காய் பொரியலுக்கும் வந்துட்டு வெங்காயம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். அதில் சொரக்காவை கெட் கொட்டி கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கி விட்டோன்னா ரெடி ஆயிரும். அவ்வளோதான், பச்சையாக சொரக்காய் பொரியல். இந்த எண்ணெய் காய் எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான், வேறு எந்த டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. மசாலாலாம் ஒன்றுமே போடலை, ஒரே ஒரு பச்சை மிளகா வெங்காயம் போட்டிருக்கேன், கடுகு போட்டு தாளிச்சிருக்கேன், அவ்வளோதான். இது நல்லாயிருக்கும். எண்ணெய் ரொம்ப கம்மியாக சேர்த்து தான் போட்டிருக்கேன், ஏன்னா கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றனால. எல்லாருமே வீடியோ பார்த்துட்டு வெயிட் போட்டிங்கக்கா, வெயிட் போட்டிங்க, கொஞ்சம் குறைங்கக்கா, அதான் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாங்க வெயிட்டை குறைக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ நமக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் போகிறோன்னு வைங்களேன், போன உடனேயே நம்மளை என்ன செக் பண்ணுவாங்க தெரியுமா? வெயிட்டை பார்த்துட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க ஃபஸ்ட்டே. அதுதான் இப்போ எங்கே போனாலுமே, உலகத்தில் எந்த ஹாஸ்பிட்டல் எங்கே போனாலுமே ஃபஸ்ட்டு போய் வெயிட்டை செக் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. வெயிட்டை பார்த்த உடனேயே டாக்டர் முடிவு பண்ணிடுவாங்க எதனால் இவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்றது. ஸோ வெயிட்டுன்றது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்களா? வெயிட் ஏறிடுச்சுன்னா அதாவது நம்ம உடம்புல வராத நோயெல்லாம் வந்துடும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு வெயிட்டை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் நீங்களும் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணுங்கள் ஓவர் வெயிட்டாக இருந்தீங்கன்னா. ஸோ நம்ம மு முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டியது டயட் தாங்க. நம்ம வாயை குறைச்சோம்னாலே நமக்கு வந்துட்டு உடம்பு தானாக குறையும். அதை தவிர்த்து நிறையாவும் இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸு, நல்லா தூங்கணும், நல்லா தண்ணி குடிக்கணும், வாக்கிங் போகணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் மெயினான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டயட்டு தான். நம்ம சாப்பாடு இன்டேக்காக நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அதை பொறுத்து தான் நமக்கு வந்து வெயிட் வந்து குறையும். நல்ல காய்கறிகள், அதுக்கப்புறம் பழங்கள் அதெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. முட்டை, அந்த சோறை மட்டும் கம்மி பண்ணிடுங்க. அதுதான் நமக்கு பெரிய எதிரியே இந்த வெயிட் ஏற்றுறதுக்கு. நான் இப்போ லாஸ்ட்டாக எங்கள் வீட்டுக்கு சார் வந்திருந்தாங்கல்ல கெஸ்ட்டாக, அதுக்கு அப் அப்போ கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு sixty six sixty seven K Gs தான் இருந்தேன். இப்போ பார்த்தா செவன்ட்டி கேஜி பக்கம் வந்துட்டேங்க. சாரு கெஸ்ட்டு வந்திருந்தாங்கல்ல, அப்போ நல்லா ஹோட்டல்லேயே வெளியிலே போய் சாப்பிட்றது, வீட்லேயும் நல்லா சாப்பாடு, வீட்டுக்கு விருந்தாடி வந்தால் நம்ம நல்லா சமைப்போம் சமைச்சு கொடுப்போம்ல. ஸோ அப்படியே செஞ்சு செஞ்சு நல்லா சாப்பிட்டுட்டு சார் போனதுக்கப்புறம் நான் வெயிட்டை செக் பண்ணுறேன் எழுபது, அதுக்கப்புறம் பார்க்குறேன் எழுபத்தொன்று, அதுக்கப்புறம் பார்க்குறேன் எழுபத்தி ரெண்டு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கே பயமாயிடுச்சு, இப்படியே விட்டோம்னா வெயிட் ரொம்ப கூடிரும் வினிதா, இதோட க குறைன்னு சொல்லிட்டு இப்போ ஜனவரி ரெண்டாம் தேதியிலேருந்து நான் வெயிட்டை குறைக்க ஆரம்பித்தேன். எழுபத்தி ரெண்டு கிலோலேருந்து இப்போ அறுபத்தி ஒம்பது வந்திருக்கேன். மூணு கிலோ பக்கம் வந்து குறைச்சிருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொண்டு வந்துடுவாங்க அறுபத்தஞ்சு கிலோவுக்கு கீழே. அது என்னால் முடியும். ஏன்னா ஆல்ரெடி நான் வெயிட்டை குறைச்சிருக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்களும் குறைங்க. நிறைய பேர் வெயிட்டு சொல்லுங்கக்கா வெயிட்டு சொல்லுங்கக்கான்னு கேட்டிங்க. அதனால் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த போக்சாய் கீரை எப்படி பண்ணுறதுனா, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் பூண்டு நிறையா கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா சிவப்பு மிளகா இருக்குது பார்த்திங்களா, அந்த மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் அந்த கீரையை போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அந்த கீரையிலேயே தண்ணி இருக்கும் நம்ம அலசுனனால. மூடியெல்லாம் போட வேண்டாம், ஓப்பன்லேயே வச்சு வதக்கி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வைங்க, நல்லா சுருங்கி இந்த மாதிரி வெந்துடும். அப்புறம் ஃபைனலாக இறக்கும்போது உப்பு போட்டுருங்க, அவ்வளோதான். தேங்காய் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, நான் தேங்காய் வந்து போடலை. அந்த சைடு வாழைப்பூ பிரியாணியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி பசங்களுக்கு கொடுத்து விட்றது. நான் பண்ணுற பிஸ்கட்னால் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குது, நல்லா சாப்பிட்றாங்க. டெய்லியுமே கேட்குறாங்க, அம்மா பிஸ்கட்டுங்கம்மா பிஸ்கட்டுங்கம்மான்ட்டு. கடையில் வாங்குறதுக்கு நாமளே இப்படி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு விஷயம் நமக்கு தெரியாத வரைக்கும் தான் அதை கஷ்டம்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அது தெரிஞ்சிருச்சுன்னா அது இவ்வளோ ஈஸியாக அப்படின்ற மாதிரி வந்து போயிடுது. ஸோ பிஸ்கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. வீட்டில் வந்துட்டு ஒரு ஓடிஜி மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க, அவன் இருக்குல்ல அதுதான் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சூப்பராக ஸ்நாக்ஸ் பண்ணலாம் பிள்ளைங்களுக்கு. கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் தான், பட்டரு, சுகரு, கோதுமை மாவு, அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா நீங்கள் அதில் நட்ஸு போடலாம், இல்லைனா எக்ஸ்ட்ரா ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணலாம் ஃப்ளேவருக்காக. ஆனால் பேசிக்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இந்த மூணை வச்சு தான் நான் நேற்று பண்ணியிருந்தேன். எப்படின்றத ஷேர் பண்ணுறேன். ஒரு ஐம்பது கிராம் வந்து அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன். அப்புறம் எந்த கப்பில் வந்துட்டு நீங்கள் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் சுகர் வந்து அந்த அளவு மட்டும் பார்த்துக்கோங்க. மூணு கப் அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். இந்த நான் கொட்டுறேன் பார்த்தீங்களா மாவு, அந்த கப்பில் அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். சுகர் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவும் சேர்க்கலாம், ஒரு கப்பு கூட. ஒரு கப்பு சேர்த்தோன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். நான் வந்து என் பசங்களுக்கு கொஞ்சம் சுகரை கம்மி பண்ணியே கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் முக்கால் கப்பு சேர்த்துருக்கேன். அது வந்து லைட்டாக ஸ்வீட்டாக இருக்கும், அதுவே போதும் பிஸ்கட்டுக்கு. அப்புறம் கொஞ்சமாக பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, அவ்வளோதான். வேறு பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் ஒன்றுமே இல்லை. கேக்குக்கு தான் பேக்கிங் சோடா பேக்கிங் பவுட்ரு சேர்க்கணும், இந்த பிஸ்கட்டுக்கெல்லாம் அதெல்லாம் தேவையே இல்லை. அப்புறம் நல்லா மாவை பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக பால் ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சிருங்க மாவை. மெஸ் பிசைஞ்சிட்டு சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சி உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த குக்கி கட்டர்லாம் கடையில் விற்கும், அந்த மாதிரியும் பண்ணலாம். எங்கிட்டேயும் குக்கி கட்டர் இருக்குது, அது ரொம்ப டைம் எடுக்குது சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சி அதை வச்சு மாடல் மாடலாக பண்ணுறதுக்கு. எனக்கு நேற்று டைமே இல்லைங்க. அதனால் வந்துட்டு சும்மா கையிலேயே இப்படி உருட்டி அப்படியே வச்சு கை விரலை வச்சு அமுக்கி தட்டை தட்டையாக வந்து பண்ணிட்டேன். ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த குக்கி கட்டரை வச்சு ஷேப்பெல்லாம் வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸ்கூல் இருக்குது பசங்களுக்கு. அதாவது ஒரு முக்கால் மணி நேரத்துலையே இந்த பிஸ்கட் வந்து பண்ணினேன். பத்தே முக்காலுக்கு ஆரம்பித்து ப பதினொன்றரைக்குள்ளே நான் முடிக்கணும். பசங்களை பன்னெண்டு மணிக்கு வீட்டிலேருந்து கிளப்பணும். அதுக்குள்ளே இந்த ஸ்நாக்ஸை வந்து நான் ரெடி பண்ணணுங்க. ஸோ நான் எல்லாத்தையும் நல்லா கடகடன்னு உருட்டி எடுத்து வச்சுட்டேன். அவனை வந்து ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் முக்கியம். அவசரத்தில் இந்த மாதிரி ஏதாவது பேக்கிங் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், அவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் அவனை ஆன் பண்ணிங்கன்னா இது குக்காகவே நமக்கு வந்து டைம் எடுத்துரும் ரொம்ப. அதனால் ஹீட் பண்ணி வச்சுருந்தோம்னா நமக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா பேக் ஆகி பிஸ்கட் வந்து ரெடி ஆகிடும். ஸோ பார்த்திங்களா, நான் ஆல்ரெடி அவனை வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் போய் பசங்களை குளிக்க வச்சு யூனிஃபார்மெல்லாம் மாற்றி சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு வந்து பார்ப்பேன். குக்கீஸ் வந்து ரெடி ஆகிருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து லஞ்ச் பாக்ஸில் போட்டு அனுப்புறதுக்கு எனக்கு ரொம்ப கரெக்டாக வந்துருக்கும். எல்லாருக்குமே இந்த பிஸ்கட் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வைங்களேன், நீங்கள் டீ டைமில் கூட ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு கில்ட்டே இல்லாமல் சாப்பிட்லாம். கடையிலலாம் பிஸ்கட் வாங்குகிறோம், என்னென்ன ஆட் பண்ணுறாங்க, சுகரும் ஓவராக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பிஸ்கட்டு பண்ணி எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான். பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா வா நீங்கள் ஏலக்காய் பவுடர்லாம் அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வெனிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே நான் போடலை. ஸோ இப்படி தான் பண்ணியிருந்தேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.